சேர சோழ பாண்டியர்களாய் இந்த நாட்டை ஆண்டது மள்ளர் இனம்.
இந்த தமிழர் விடுதலை களத்தின் சார்பிலே நடைபெறக்கூடிய இந்த மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமை வாங்கியிருக்கக்கூடிய தமிழர் விடுதலை களத்தினுடைய மாநில துணைத் தலைவர், தென்காசி மாவட்ட செயலாளர் அன்பு சகோதரர் வழக்கறிஞர் தெற்கு மாவட்ட செயலாளர் VPK Kattabomman அவர்களே, முன்னிலை வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய தெற்கு மாவட்ட இளைஞரணி செயலாளர் அன்பு தம்பி SP Suresh Pandian அவர்களே, இந்த ஆர்ப்பாட்ட போராட்டத்திலே திரளாக பங்கெடுத்திருக்கக்கூடிய வடக்கு மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் கார்த்திகேயன் அவர்களே, வடக்கு மாவட்ட இளைஞரணி செயலாளர் பிரதீபன் அவர்களே, தெற்கு மாவட்ட தலைவர் வழக்கறிஞர் குமார் அவர்களே, வடக்கு மாவட்ட தலைவர் அன்பழகன் அவர்களே, மாவட்ட தொழிற்சங்க செயலாளர் ஐயப்பன் அவர்களே, தெற்கு மாவட்ட துணைத் தலைவர்
தமிழர் விடுதலை களத்தின் தேவேந்திர வருகால சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் ராஜ்குமார் பாண்டியன்,
இதோ அண்ணன் வந்துவிட்டார். இதோ தமிழகத்தின் நியாய விடிவெள்ளி
சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் ராஜ்குமார் பாண்டியன், அண்ணன் ராஜ்குமார் பாண்டியன்.
வழக்கறிஞர் ப.ராஜ்குமார் அவர்கள்.
தேவேந்திர குல சமுதாயத்தின் சட்ட சக்கரவர்த்தி அண்ணன் ராஜ்குமார் பாண்டியன், அண்ணன் ராஜ்குமார் பாண்டியன், வருகால சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் ராஜ்குமார் பாண்டியன், அண்ணன் ராஜ்குமார் பாண்டியன், வருகால சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் ராஜ்குமார் பாண்டியன், அண்ணன் ராஜ்குமார் பாண்டியன்,
வாழ்க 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 வாழ்க.
மாவீரன் பசுபதி வளர்ப்பு தம்பி அண்ணன் ராஜ்குமார் பாண்டியன்.
இந்த ஆர்ப்பாட்ட போராட்டத்திலே பங்கெடுத்திருக்கக்கூடிய மாநில துணைச் செயலாளர் அன்பு அண்ணன் தமிழர் விடுதலை களத்தினுடைய மாநில துணை செயலாளர் அன்பு அண்ணன் முத்துப்பாண்டியன் அவர்களே, இந்த ஆர்ப்பாட்ட போராட்டத்திலே பங்கெடுத்து உரையாற்ற இருக்கின்ற தமிழர் விடுதலை களத்தினுடைய மாநில ஒருங்கிணைப்பாளர் அன்பு அண்ணன் திருச்சி சேகர் அவர்களே, தென்காசி மாவட்ட துணை செயலாளர் செங்கை ராஜா அவர்களே, இந்த ஆர்ப்பாட்ட போராட்டத்திலே பங்கெடுத்திருக்கக்கூடிய தமிழர் விடுதலை களத்தினுடைய திரட்சியாக பங்கெடுத்திருக்கக்கூடிய உறவுகளே, தம்பிகளே, சகோதரர்களே, எனது உயிரினும் மேலான எனது அன்பு அண்ணன் தமிழர் விடுதலை களத்தினுடைய தலைவர், நிறுவன தலைவர், சட்ட சக்கரவர்த்தி வரக்கூடிய காலத்திலே வரும் சட்டமன்ற உறுப்பினராக தேர்வு செய்யப்படக்கூடிய அன்பு அண்ணன் ராஜ்குமார் பாண்டியன் அவர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த ஆர்ப்பாட்டம் என்பது தமிழர் விடுதலை களத்தினுடைய தென்காசி மாவட்ட உறவுகள் என்பது ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். உண்மையிலே இந்த ஆர்ப்பாட்டம் என்பது மிகுந்த ஒரு திரட்சியான ஆர்ப்பாட்டமாக இருக்கிறது. தமிழர் விடுதலை களத்தினுடைய வரலாற்றிலே இந்த ஆர்ப்பாட்டம் என்பது மிக முக்கியமான ஒரு ஆர்ப்பாட்டமாக இருக்கும் என்று நான் கருதுகின்றேன். ஏன் உலகத்திலே மிகப்பெரிய பிரச்சனையாக மாறி இருக்கிறது. எல்லாத்துக்கும் தெரியும். கள்ளக்குறிச்சி கடந்த ஒரு வார காலமாக தமிழகத்தினுடைய ஒரு மிக மோசமான விஷயமாக இந்த விஷயம் தான் இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்கு. தமிழகத்திலே சட்டம் ஒழுங்கு என்பது மிக மோசமான விஷயமா மாறி இருக்கிறது. தமிழகத்திலே சட்டம் ஒழுங்கை கடைபிடிக்க வேண்டிய அமைச்சர், சட்டம் ஒழுங்கினுடைய அமைச்சர் யார் அப்படின்னு சொன்னா தமிழக முதல்வர் ஸ்டாலின். ஆனால் தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் இன்னைக்கு என்ன செய்யணும்? நிறைய பேர் சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்னங்க இவர் குடிச்சிட்டு செத்தவனுக்கு 10 லட்சமா அப்படின்னு கேக்குறாங்க. இல்ல குடிச்சிட்டு செத்தவன் 10 லட்சம் கொடுத்தா எல்லாம் குடிச்சு செத்துருவான் அப்படின்னு பேசிட்டு இருக்கிறாங்க. ஆனால் நிலைமை அப்படி அது காவல்துறை தன்னுடைய சட்டம் ஒழுங்கை பாதுகாக்கவே முடியல அப்படிங்கும் போது அவனுக்கு நாங்கள் தமிழர் விடுதலை களம் அவனுக்கு அந்த இறந்து போன அப்பாவி தொழிலாளர்களுக்கு இந்த எக்கோ ரொம்ப ஓவரா கட் பண்ணு. ஏன்னா இதை வந்து யாரு வந்து இதை தடுக்க வேண்டிய பொறுப்பு இருக்கு அப்படின்னு சொன்னா தமிழக முதல்வர் ஸ்டாலின். தமிழக முதல்வர் ஸ்டாலின் தான் இந்த துறையினுடைய சட்டம் ஒழுங்கிற்கு காவல்துறைக்கு அமைச்சர். ஆனால் அவர் வந்து அதுக்கு எதுவுமே தெரியாத மாதிரி அமர்ந்திருக்காரு. என்ன விசாரிக்கும் போது என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, கள்ளக்குறிச்சியில அந்த நீதிமன்ற வளாகத்திற்குள்ளேயே, நீதிமன்ற வளாகத்துக்கு அருகிலே கள்ளச்சாராயம் விற்பதாக சொல்லப்படுகின்றன. இவ்வளவு பெரிய பிரச்சனை இருக்கிறது. இதை தடுக்க வேண்டியது யாரு? அமைச்சர் தானே. இதான் நாங்க வைக்கக்கூடிய கேள்வி. தொடர்ந்து ஜாதிய படுகொலைகள் நடந்துட்டே இருக்கு. இன்னைக்கு ஜாதிய படுகொலைகள் தென் மாவட்டங்களில் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டே இருக்கின்றன. இதை எதிர்த்து போராட்டம் நடத்தக்கூடிய ஒரே ஒரு இயக்கம் எது என்று சொன்னால் தேவேந்திர குல வேளாளருக்காக தொடர்ந்து களத்தில் நிற்கக்கூடிய ஒரே இயக்கம் அது தமிழர் விடுதலை களம் தான். அது அண்ணன் ராஜ்குமார் அவர்கள் மட்டும்தான். இல்ல நான் உண்மை பொய்யெல்லாம் சொல்லல, உங்களுக்கே தெரியும், உங்களுக்கு எல்லாம் தெரியும். இன்னைக்கு வந்து தென் மாவட்டங்கள்ல நடக்கக்கூடிய தொடர்ந்த ஜாதிய படுகொலை அவளை தவிர வேற யார் நிக்காங்களா?
யாரும் நிக்கல, எல்லோரும் நிக்க வேண்டும். இதுதான் எங்களுடைய வேலை, இதுதான் எங்களுடைய கோரிக்கை. தமிழர் விடுதலை களம் எப்பொழுதும் தனித்து நிற்பதல்ல. நாங்கள் எல்லோரும் இணைந்து போராட்டம் நடத்துவதற்கு, எல்லோருடையும் தோளோடு தோள் கொடுத்து போராட்டம் நடத்துவதற்கு தமிழர் விடுதலை களம் என்றைக்கும் தயாராக இருக்கிறது. ஆனால் இன்னைக்கு எங்களை பற்றி, அண்ணன் ராஜ்குமார் அவர்களை பற்றி அவதூறு பேசிட்டு இருக்க சில முட்டா பை உள்ளைய, சில சின்ன பை உள்ளைய பேஸ்புக்ல அவனுக்கெல்லாம் என்னமோ என்னமோ அவனுக்கெல்லாம் தெரிஞ்ச மாதிரி, எல்லாம் தெரிஞ்ச மாதிரி தம்பி தீபக்ராஜா படுகொலைக்கு தொடர்ந்து என்னைக்கு அந்த சம்பவம் நடந்ததோ அன்னையிலிருந்து கிட்டத்தட்ட ஒரு வார காலமாக அண்ணன், எனக்கு தெரியும், எனக்கு நல்லா தெரியும், அண்ணன் ராஜ்குமார் அவர்கள் தூங்கவே இல்லை. தூங்கவே செய்யாம ஒரு வார காலமாக தொடர்ந்து களத்திலே காவல்துறையிடம் பேசிக்கொண்டு களத்திலே போராட்டம் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய ஒரே தலைவன் அண்ணன் ராஜ்குமார் அவர்கள் மட்டும்தான். ஆனால் அது தெரியாத ஒரு சின்ன பையன், ஒரு பொடி பையன் பேஸ்புக்ல என்ன பண்ணிருக்கான்னு சொன்னா, அண்ணன் ராஜ்குமார் பாடியை வாங்க நிக்க வந்திருக்காரு, பாடியை வாங்கி பண்ணிட்டான்னு சொல்லி பேசிட்டு இருக்கான். முட்டா பையல, டே முட்டா பையல, இன்றைக்கு வந்து தென்காசியில ஜாதிய படுகொலை, தென் மாவட்ட ஜாதிய படுகொலைகளுக்காக ஒரு போராட்டம் நடைபெறுகிறது என்று சொன்னால் அந்த ஒரே போராட்டம் தமிழர் விடுதலை களம் நடத்தக்கூடிய போராட்டம் தான். அந்த போராட்டத்தை இதை போன்ற போராட்டத்தை வேற ஏதாவது ஒரு அமைப்பு நடத்திருக்கிறதா? இதான் எங்களுடைய கேள்வி. நீயே உன் மனச்சாட்சியை தொட்டு போல் சொல்றா, உன் மனச்சாட்சியை தொட்டு போல் சொல்ல வேண்டும். இப்படிப்பட்ட போராட்டத்தை வேற எதுவும் அமைப்பு நடத்தியிருக்கிறதா? என்னைக்கு அண்ணன் jhonpandiyan ஒரு பேசியிருக்கார், தம்பி தீபக்ராஜா ஒரு ரவுடி அப்படின்னு சொல்லி பேசியிருக்கார். எங்களுக்கு வந்து தமிழர் விடுதலை களம், எங்களை பொறுத்தவரை அண்ணன் jhonpandiyan, தலைவர் jhonpandiyan என்பது அவர் ஒரு மூத்தவர், முன்னோடி. அவர்களை கண்டிப்பதற்கு எங்களுக்கு மனம் இடம் கொடுக்கவில்லை. அவர்களை எல்லாம் அவர்களை நாங்கள் எங்களுடைய அண்ணனாக அவரை பார்க்கிறோம், எங்களுடைய அண்ணனாகத்தான் அவரை பார்க்கிறோம். தமிழர் விடுதலை களத்தை பொறுத்தவரையில இது போன்ற பேச்சுகள் தேவையில்லை என்று கருதுகிறோம். எங்களுக்கு ஒரு வருத்தம் தான், எங்களுக்கு ஒரு வருத்தம் தான். எங்களுக்கு இது தமிழ். நான் கேட்கிறேன், தம்பி தீபக்ராஜா வந்து என்ன சொன்னாரு? தம்பி தீபக்ராஜா எல்லோரும் படிக்க வேணும்னு சொன்னார். எல்லோரும் படிக்கணும், யாரும் மதிப்பு குடிக்காதீங்க, எல்லோரும் நல்லா படிச்சு இந்த சமுதாயத்தை எல்லோரும் முன்னேறணும் அப்படின்னு சொன்னாங்க. எல்லோரும் படிக்கணும், எல்லாரும் வேலைக்கு, நல்ல வேலைக்கு போங்க, அரசு வேலைக்கு போங்க அப்படின்னு பேசிய ஒரு சட்டக்கல்லூரி மாணவர் ரவுடின்னு சொன்னா இது சரியா என்பதை அண்ணன் யோசித்து பார்க்க வேண்டும் என்று நாங்கள் பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம். மேலும் மேலும் இது போன்ற தொடர்ந்த ஒரு ஜாதிய படுகொலை என்பது தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. அதே போல தென்காசியிலே கனிம வள கொள்ளை என்பது கொடூரமாக நடைபெற்றுக் கொண்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. நம்முடைய தென்காசி மாவட்ட தமிழர் விடுதலை களம் தொடர்ந்து தென்காசி மாவட்டத்திலிருந்து கனிம வளங்களை கொள்ளையடித்து கேரளாவுக்கு கடத்திட்டு போயிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதற்காக தொடர்ந்து ஒரு அமைப்பு குரல் எழுப்புகிறது, தொடர்ந்து ஒரு அமைப்பு போராடுகிறது என்று சொன்னால் அது தமிழர் விடுதலை களம் என்பதை இந்த நேரத்தில் நாங்கள் மெத்த பெருமிதத்தோடு நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். தென்காசி மாவட்ட கனிம வள கொள்ளையை எதிர்த்து போராட்டம் நடத்தக்கூடிய ஒரே அமைப்பு அண்ணன் ராஜ்குமார் அவர்கள் தலைமையில் இருக்கக்கூடிய தமிழர் விடுதலை களம் தான் என்பதை இந்த நேரத்தில் மிக்க மிக்க பெருமிதத்தோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். தொடர்ந்து பிரச்சனை இருந்து கொண்டிருக்கிறது. சங்கரன்கோயிலே தொடர்ந்து ஏகப்பட்ட பிரச்சனைகள். சங்கரன்கோயில் நகரமன்றத்தில் இருக்கக்கூடிய நகராட்சியிலே ஒரு தேவேந்திர சமுதாயத்தைச் சேர்ந்த பாட்டாளி மக்கள் கட்சியை சேர்ந்த ஒரு எழிலரசு என்று சொல்லக்கூடிய ஒரு நண்பர், அவர் ஒரு சகோதரர், அவருடைய வீட்டை சுற்றி நகராட்சி என்ன பண்றான்னு சொன்னா காம்பவுண்ட் சுவர் கட்டி வச்சுட்டு உங்களுக்கு பாதை கிடைக்காதுங்கிறான். ஏற்கனவே கடந்த 6 ஆண்டுகளுக்கு முன்னால அப்ப திருநெல்வேலி மாவட்டமாக இருக்கும் போது அந்த அப்போ இருந்த கலெக்டர் சில்பா சதீஷ் என்று சொல்லக்கூடிய அப்போதைய கலெக்டர், அப்போதைய கோட்டாட்சியர் எல்லோரும் சொல்லி அங்க இடத்தை ஆய்வு பண்ணி எழிலரசு குடும்பத்திற்கு, ருக்குமணி அம்மாள் குடும்பத்திற்கு உரிய பாதையை கொடுக்க வேண்டும் என்று சொல்லி அங்கே அவர்கள் தீர்மானம் போட்டதுக்கு பின்னாலும் கூட இன்றைக்கு சங்கரன்கோவில் நகராட்சியைச் சேர்ந்த நகர்மன்றம் அங்கே பாதை கொடுக்க மறுக்கின்றது. அது திமுக நகர்மன்றம். இப்படி தொடர்ச்சியாக திமுக ஆட்சி வந்ததுக்கு பின்னாலே எங்க தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்திற்கு எதிராக இப்படிப்பட்ட தொடர்ச்சியான பிரச்சனைகள் வந்து கொண்டே இருக்கின்றன. இங்கே தென் மாவட்ட, நான் வந்து தென் மாவட்ட காவல்துறை ஐஜி அஸ்ரா காக், அவர் நல்ல ஒரு ஆபீசர், அவர் நல்ல ஒரு நடவடிக்கை கூடிய அலுவலர் தான். ஆனால் தென் மாவட்டங்கள் இருக்கக்கூடிய, குறிப்பாக நெல்லை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய காவல்துறை அலுவலர்கள் இன்எஃபிஷியன்ட். ஒண்ணு எவனுக்கு ஒரு இன்ஸ்பெக்டருக்கு கூட ஒரு நல்ல வேலை செய்ய தெரியல. இங்க வந்து எப்படிப்பட்ட, இங்க வந்து தென் மாவட்டங்கள்ல தொடர்ச்சியாக ஜாதிய படுகொலை நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் ஜாதிய படுகொலை அதை தடுக்க வேண்டும் என்று சொன்னால் ஒரு எபிசியன்டான ஆபீசர் வேணும். ஆனா இங்க அப்படிப்பட்ட ஆபீசர் இல்ல. ஒரு சின்ன சின்ன பிரச்சனை, ஒரு சமீபத்தில் கூட ஒரு பிரச்சனை வந்தது. நெல்லை மாவட்டம், நெல்லை மாநகரத்தில் கிட்டத்தட்ட ஓராண்டு காலத்துல 2000 இருசக்கர வாகனங்கள், 2000 பைக் 2000 பைக்குகள் திருடப்பட்டிருப்பதாக ஒரு தகவல் வந்திருக்கின்றன. 2000 பைக்குகள், இருசக்கர வாகனங்கள். ஏங்க, ஒரு பைக்கை கூட, பைக்கு திருடு போனதை கூட தடுக்க முடியலன்னா, இல்ல பைக்கு திருடப்பட்டது கூட உங்களுக்கு அவங்கள அக்யூஸ்ட பிடிச்சி அவங்க வந்து பைக்கை மீட்டு கொடுக்க முடியலன்னா என்ன காவல்துறை? ஏன் இந்த காவல்துறை இருக்க வேண்டும்? இதான் நீங்கள் வைக்கக்கூடிய கேள்வி. இது மட்டுமல்ல, இப்போ ஒரு பைக்கு திருடப்பட்டதுக்கு கூட நடவடிக்கை எடுக்கப்பட முடியாத காவல்துறைக்கு எப்படி ஜாதிய படுகொலை தடுக்க முடியும்? தீபக்ராஜா படுகொலையை ஒட்டி நாங்கள் சொன்னோம், தொடர்ந்து ஜாதிய படுகொலை செய்யக்கூடிய அக்யூஸ்டுகளை, குற்றவாளிகளை இந்த மாவட்டத்திலிருந்து வேறு மாவட்டத்திற்கு இடமாற்றம் செய்ய வேண்டும் என்று சொன்னோம். அவர்களை 200 மீட்டருக்கு அப்பாலாக, 200 கிலோமீட்டருக்கு அப்பாலு அவங்க சென்னையில எங்கேயோ போய் கட்டிய மேல் கைட்டு போடு அப்படி சொன்னோம். ஆனா ஒன்னும் நடவடிக்கை இல்லை. இவங்க எல்லாம் ஒரே வழக்கம் போல சின்ன சின்ன விஷயமாக பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இது இப்படி செய்தால் வரும் காலகட்டத்தில் தமிழர் விடுதலை களம் இது போன்ற விஷயங்களை தொடர்ந்து செய்தால் இன்றைக்கு தென் தமிழகத்திலே தேவேந்திர குல வேளாள மக்களுக்காக உரிமையோடு களத்தில் நின்று போராடக்கூடிய தமிழர் விடுதலை களம் வரும் காலகட்டத்திலே லட்சக்கணக்கான மக்களை திரட்டி மாபெரும் போராட்டத்தை நடத்துவோம் என்று தெரிவித்துக் கொண்டு இந்த ஆர்ப்பாட்டத்தை, என்னுடைய கண்டன உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். மணிங்க மணி. அடுத்ததாக இந்த கண்டன உரையிலே அடுத்ததாக தென்காசி வடக்கு மாவட்ட செயலாளர் சுரேஷ் பாண்டியன் அவர்கள் இப்போது கண்டன உரையாற்றுவார்.
இந்த மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு கண்டன உரை நிகழ்த்த வருகை தந்திருக்கும் மாவீரர் பசுபதி பாண்டியனை போர்ப்படை தளபதி, இளைஞர்களின் எழுச்சி நாயகன் அண்ணன் உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் அண்ணன் ராஜ்குமார் பாண்டியன் அவர்களே, இந்த கண்டன உரையினை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும் போராளிகளின் பாதுகாவலன் வழக்கறிஞர் ஆர் சாமி அவர்களே, இந்த கண்டன உரையிற்கு வருகை தந்தவர்களை வரவேற்புரை நடத்தி நிகழ்த்தி அமர்ந்திருக்கும் அருமை சகோதரர் தென்காசி ஒன்றிய செயலாளர் ஆயிரப்பேரி கணேஷ் பாண்டியன் அவர்களே, முன்னிலை வைத்துக் கொண்டிருக்கும் அருமை சகோதரர் தெற்கு மாவட்ட செயலாளர் VPK Kattabomman அவர்களே, முன்னிலை வைத்துக் கொண்டிருக்கும் அருமை சகோதரர் தெற்கு மாவட்ட இளைஞரணி செயலாளர் புரட்சி நாயகன் SP Suresh Pandian அவர்களே, மேலும் பெருந்திரளாக இங்கு வருகை புரிந்திருக்கும் என் தேவேந்திர வேளாளர் சமூக சொந்தங்களே, கிளை கழக ஒன்றிய மாவட்ட மாநில நிர்வாகிகளை அனைவரையும் வருக வருக என நான் சார்ந்திருக்கும் தமிழர் விடுதலை களத்தின் சார்பாக வரவேற்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த கண்டன ஆர்ப்பாட்டமானது எனது அருமை சகோதரன் இந்த சமூகத்திற்காக இளம் வயதில் களத்தில் நின்று போராடிய அன்பு தம்பி தீபக்ராஜா அவர்களின் படுகொலையினை கண்டுகொள்ளாமல், உண்மையான குற்றவாளி யார் என்று கண்டுகொள்ளாமல் காலம் தாழ்த்தி கொண்டிருக்கும் காவல்துறை அவர்களே, கொலை செய்தவர்களை நீங்கள் கைது செய்து விட்டீர்கள். அந்த கொலை செய்ய காரணமானவர்கள் யார், அந்த கொலையின் பின்னணியில் இருப்பவர்கள் யார் என்பதை நீங்கள் கண்டறிந்து அவர்களை கைது செய்ய வேண்டும். மேலும் எனது அருமை சகோதரர் தீபக்ராஜா அவர்களை சில உறவுகள் அவரை ரவுடி எனவும் அவரை கூலிப்படை எனவும் சித்தரித்துக் கொண்டு பேசுகின்றனர். எனது அருமை சகோதரன் தீபக் பாண்டியன் கூலிக்கு கொலை செய்தார் என்பதை நீங்கள் திட்டவட்டமாக நிரூபித்து காட்டுங்கள். நீங்கள் சொல்வதற்கு நாங்கள் தலைவணங்குகிறோம். எனது தம்பி தீபக்ராஜா இந்த சமூகத்துக்காகவும் இந்த சமூக விடுதலைக்காகவும் இந்த சமூக மக்கள் எங்கெல்லாம் அடிமைப்பட்டு கிடக்கிறார்களோ அவர்களை எழுச்சி பூர்வமாக கொடுத்து நான் அவர்களை பக்கபலமாக இருக்கிறேன். படிக்கக்கூடிய இளைஞர்கள் கல்வியினை திறம்பட கற்று அவர்கள் அரசு வேலையில் அமர வேண்டும். நீங்கள் எவ்வித ஆயுதம் ஏந்தி போராட்டமும் போராடக்கூடாது என்று ஒவ்வொரு ஊராக கிராமம் தோறுமாக அவர் சென்று அந்த விழிப்புணர்வை ஏற்படுத்தி வந்தார். அப்பேற்பட்ட ஒரு சமூக அக்கறை உள்ள அருமை சகோதரர் தீபக் ராஜாவை படுகொலை செய்து விட்டனர். தயவு செய்து நீங்கள் தீபக் ராஜாவை யாரும் புகழ்ந்து பேசவில்லை பரவாயில்லை, தீபக் ராஜாவை தவறுதலாக உங்களது பரப்புரை இதோடு நிறுத்திக் கொள்ளவும்.
நீங்கள் ஒரு தீபக்ராஜாவை அழித்து விட்டோம் என்று தைரியம் காட்டாதீர்கள். ஓராயிரம் தீபக்ராஜா உருவாகி கொண்டிருக்கிறார்கள். இதே போலதான் பசுபதி பாண்டியனை அழித்து ஒழித்து விடலாம் என்று நினைத்த நீங்கள் எண்ணற்ற பசுபதி பாண்டியனை, மாவீர வீரம் தெரிந்த பசுபதி பாண்டியனை உருவாக்கி விட்டீர்கள். இதே நிலைமை நீடித்துக் கொண்டிருந்தால் எங்கள் இளைஞர்களுக்கு ஏர் பிடிக்கவும் தெரியும், வாள் பிடித்து போரிடவும் தெரியும் என்பதை இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக நாங்கள் எச்சரிக்கை விடுக்கிறோம். அன்பார்ந்த நாங்கள் சகோதரத்துவத்தோடும் சமத்துவத்தோடையும் பழக, நாங்கள் உறவாட நாங்கள் விரும்புகிறோம். எங்களை மேலும் மேலும் நீங்கள் ஆயுதம் ஏந்தி போராட தயவு செய்து தூண்டாதீர்கள். ஏனென்றால் எங்களுக்கு ஆயுதம் ஏந்தி போராடுவது என்பது புதியதல்ல. கல் தோன்றா முன்தோன்றா காலத்தில் முன்தோன்றிய மூத்த குடி தமிழ் குடி, அதிலும் முக்கியமாக தோன்றிய என் தேவேந்திர வேளாளர் சமூகம் ஆயுதம் ஏந்தி போராடுவதற்கு தயார் நிலையில் இருப்போம். வழக்கு எங்களுக்கு ஒன்றும் புதியதல்ல. எத்தனை பொய் வழக்குகள் புனையப்பட்டாலும் என் சகோதரன் தீபக்கு மீது 20க்கும் மேற்பட்ட பொய் வழக்குகள் புனைந்த இந்த காவல்துறை சொல்லுங்க பாப்போம். உங்க தைரியமாக நீங்க போருக்கக்கூடிய காக்கி சட்டம் மீது கை வச்சு ஆணையிட்டு சொல்லுங்க பாப்போம். என் தம்பி எந்த பொண்ணைய கற்பழிச்சான்னு சொல்லி வழக்கு பதிவு பண்றீங்களா சொல்லுங்க பாப்போம். அவ்வாறு உங்களால் நீங்க நிரூபிக்கப்பட்டால் நான் இந்த இடத்தில் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொள்வேன் என்பதை நான் இந்த ஆர்ப்பாட்ட வாயிலாக தெரியப்படுத்திக் கொள்கிறேன். எனது தம்பி ஆயுதம் ஏந்தி போராடிய கள போராளி என்பதை நான் பெருமையாக சொல்லுவேன். ஆனால் என் தம்பி களவு வழக்கில் நீங்கள் புனையப்பட்டீர்கள், கற்பழிப்பு வழக்கில் நீங்கள் புனையப்பட்டீர்கள். நீங்களும் சகோதரிகளுடன் பெற்ற சகோதரருடன் பிறந்தீர்கள். நீங்களும் ஒரு தாய் வயிற்றிலிருந்து பிறந்து வந்தீர்கள். தவறாக இன்னும் ஒரு முறை எங்கள் போற சமூக போராளிகள் மீது இவ்வாறு பொய் வழக்குகள் புனையாதீர்கள் என்பதை தெரியப்படுத்திக் கொள்கிறேன். மேலும் தென் மாவட்டங்களில் நடக்கின்ற இந்த ஜாதிய படுகொலைகளை நீங்கள் தடுத்து நிறுத்துவதுடன் பின்புலத்தில் யார் இருக்கிறார் என்பதை உடனடியாக நீங்கள் ஆராய்ந்து கண்டுபிடித்து சம்பந்தப்பட்டவர்கள் மீது நீங்கள் நடவடிக்கை எடுங்கள், வழக்கு பதிவு பண்ணுங்கள். அவர்களுக்கு குண்டார் தடுப்பு சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு பண்ணி அவர்களை சட்டப்படி தண்டனை கொடுங்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன். மேலும் நீங்கள் ஒவ்வொரு கொலைக்கும் கொலையாளிகளை நீங்கள் கைது செய்வீர்கள் இல்லையோ, கொலை செய்தவர்கள் நீங்கள் கைது செய்வீர்கள் இல்லையோ, அந்த கொலையின் பின்புலம் யார் என்று உண்மையை அலசி ஆராய்ந்து நீங்கள் அதற்கான தீர்வை நீங்கள் கொடுக்காத வரைக்கும் இந்த சாதிய படுகொலை தடுத்து நிறுத்த முடியாது என்பது திட்டவட்டமான உண்மை. மேலும்.